இந்த சமுதாயத்தினுடைய தலைவர் கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்கள் இன்றளவும் இந்தியாவிலே ஒற்றுமையோடு வாழ்வதற்கு அடித்தளமாக அவர் கற்பித்தது சமூக நல்லிணக்கத்தை தான். கூட இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் சொல்கிறார், பேசுகின்ற போது இந்தியாவிலே இஸ்லாமியுடைய மக்கள் தொகை எண்ணிக்கை, இஸ்லாமியுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு ஊடுருவல் தான் காரணம் என்று சொல்லுகின்றார். ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை காக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர், நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு பொறுப்பேற்கக்கூடியவர், ஒற்றுமையை விதைப்பதற்கு பதிலாக பிரிவினையை ஏற்படுத்துகின்றார். அதற்கு உள்நோக்கம் இருக்கின்றது. சமீபத்திலே பீகார் மாநிலத்திலே தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இவர்கள் தேர்தல் நேரங்களிலெல்லாம் சிறுபான்மையினரையும் பெரும்பான்மையினரையும் பிரித்து அரசியல் செய்வதன் மூலமாகத்தான் பெரும்பான்மையுடைய வாக்குகளை ஒருங்கிணைக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையிலே செயல்படக்கூடியவர்கள். அதுபோல உத்தரகாண்ட் மாநிலத்திலே மதரசா வாரியம் எல்லாம் கலைக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இவர்களுக்கு மதரசா செயல்படக்கூடாது. ஏற்கனவே உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே மதரசாவிலே பயிலக்கூடிய மாணவர்களுடைய கல்வியை பொது கல்வியிலே பொது கல்வி நிலையங்களிலே கற்றது போல் எடுத்துக்கொள்ள முடியாது என்று அறிவித்து செயல்படக்கூடியவர்கள். வட மாநிலங்களிலே நாம் இந்தியாவில் தான் வாழ்கின்றோமா, ஒரு மதசார்பற்ற நாட்டில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்று சந்தேகப்படக்கூடிய அளவிலே, நாம் வருந்தக்கூடிய அளவிலே தான் இந்தியாவினுடைய வட மாநிலங்கள் இருக்கின்றது.
மக்களை நீக்கி வெற்றி கனியை சுவைத்தவர். பாசிசங்கள் படையெடுக்கிற போதெல்லாம் புண்ணிய ஸ்தலமான முகவையை இந்த ஏணிதான் காப்பாற்றி ஏற்றம் பெற வைத்தது. காரணம், ஏழைகளுக்கு எட்டா கனியாய் இருந்த அறிவு தீபத்தை குடிசைகளின் தீப ஒளியாக மாற்றி தன் பிள்ளைகளைப் போல் படிக்க வைத்து புதிய பாதை அமைத்து கொடுத்தவர். புதிய சரித்திரம் இரண்டாவது முறை மட்டுமல்ல, இனி எப்போதும் ராமநாதபுரம் இவர் கையில். வகுப்பின் பாதுகாவலர் முஸ்லிம் லீக்கினுடைய இதயக்கனி நம்முடைய நவாஸ்கனி எம்பி அவர்கள் ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது சிறப்புரை சிறப்பு பேருரை வழங்குவார்கள்.
கண்ணியமிக்க உலமா பெருமக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து சமூகத்தினுடைய கண்ணியத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய வகையிலே மார்க்க பணிகளாக இருக்கட்டும், சமூக நல பணிகளாக இருக்கட்டும், அதையெல்லாம் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஜமாத்துல் உலமா சபையினுடைய புதுக்கோட்டை மாவட்டம் சார்பாக நடத்தப்படக்கூடிய முப்பெரும் விழாவிலே ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது விழா, அறிவுத்திறன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பரிசளிப்பு விழா, சமூக நல்லிணக்க விழா என சிறப்பான முறையிலே ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய முப்பெரும் விழாவை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்ட ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர், நம் அனைவருடைய அன்பை பெற்ற கே மீரான் கஜினி இம்தாதி அஜரத் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்ட ஜமாத்துல் உலமாவுடைய செயலாளர் எஸ் ஏ ஜாபர் அலி உலவி அஜரத் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய J Mohammed Yusuf, A K Raja Moideen, M Abdul Ishaq, அமீரகத்திலிருந்து இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய புரவலர் அன்பிற்குரிய அண்ணன் எம் எம் யஹியா அவர்களே, அப்துல் கரீம் அவர்களே, ஏ பஷீர் அகமது அவர்களே, தாஜுதீன் அவர்களே, விசிகா இஸ்லாமிய ஜனநாயக பேரவையுடைய மாநில செயலாளர் அன்பு சகோதரர் ஆரா அப்துல் ரஹ்மான், கிராத் ஓதி துவங்கி வைத்திருக்கக்கூடிய முகமது அஜரத் அவர்கள், வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய எம் ஷேக் அப்துல்லா முனீரி அவர்கள், என் முகமது ஹுசேன் அஜரத் அவர்கள், எஸ் அப்துல் ஜப்பார் பாகவி அவர்கள், உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய அரசு ஹாஜி எஸ் சதகத்துல்லா உலவி அஜரத் அவர்கள், ஆதீன சன்னிதானம் திருவாரூர் திருவருள் ஆதீனம் தவத்திரு தயானந்த சந்திரசேகர சுவாமிகர் அவர்கள், ஸ்டேன்சி தேவகுமார் அவர்கள், உரையாற்ற இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஜமாத் உலமாவை கண்ணியத்தோடு வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதிப்புமிகு தலைவர் பி ஏ காஜா மொய்தீன் ஹஜரத் அவர்களே, நிறைவாக சிறப்புரை ஆற்ற வருகை விருந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய குரலாக என்றும் ஒலிக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை குரலாக தமிழக மக்களுடைய உரிமைக்காக எழுச்சியை விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கக்கூடிய எம் புரோஸ்கான் பைஜி அவர்களே, இங்கே என்னோடு வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் புதுக்கோட்டையினுடைய மாவட்ட தலைவர் இந்திய யூனியன் முஸ்லீம் நிர்வாகிகளே, அமீரகத்திலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய எஸ் எஸ் மஹால் அன்பு சகோதரர் சர்புதீன் அவர்களே, அனைத்து ஜமாத்தார்களே, சங்கைமிகு உலமா பெருமக்களே, அரசியல் கட்சிகளுடைய பிரமுகர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய காரைக்குடி அன்பு சகோதரர் ஹாரூன் அவர்களே, புகாரி அவர்களே, ஐக்கிய ஜமாத்துடைய செயலாளர் புகாரி உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளே, வருகை புரிந்திருக்கின்ற நம் அனைவரும் மீதும் ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் உண்டாக வல்ல இறைவனிடத்திலே பிரார்த்திக்கின்றேன். புதுக்கோட்டை மாவட்ட ஜமாத்துல் உலமாவின் சார்பாக பெருமானாருடைய பிறந்தநாள் விழாவோடு சேர்த்து ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்தநாள் விழாவோடு சேர்த்து அறிவுத்திறன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பரிசளிப்பு விழா மற்றும் சமூக நல்லிணக்க விழாவை நீங்கள் ஒருங்கிணைத்திருக்கின்றீர்கள். உள்ளபடியே சமூக நல்லிணக்க விழாவை ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்து மீலாது விழாக்களை சமூக நல்லிணக்க விழாக்காக தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பது தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையும் இந்திய இஸ்லாமுடைய தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீமுக்கு தான். இந்த நாட்டிலே இஸ்லாமியர்களுக்கென்று தனி நாடு பிரிந்து விட்டது, நீங்கள் எல்லாம் அங்கே செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்லுகின்ற போது எங்களுடைய வாழ்வும் சாவும் இந்த மண்ணிலேதான், இந்த நாட்டிலேதான், நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களோடு இருக்கக்கூடிய உறவு, அந்த ஒற்றுமை, சகோதரத்துவத்தோடு இங்கே வாழ்வதுதான் எங்களுடைய நிலைப்பாடு என்று ஏற்றுக்கொண்ட இந்த சமூகத்தை அந்த நிலையிலே தலைமையேற்று வழிநடத்திய இந்த சமுதாயத்தினுடைய தலைவர் கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்கள் இன்றளவும் இந்தியாவிலே ஒற்றுமையோடு வாழ்வதற்கு அடித்தளமாக அவர் கற்பித்தது சமூக நல்லிணக்கத்தை தான். கண்ணியமிகு காயிதே மில்லத் இந்த சமூகத்திற்கு கற்பித்த அந்த நல்லிணக்கத்தை இன்றளவும் நாம் தொடர்வதால் தான் தமிழகத்திலே, கேரளாவிலே நாம் எல்லாம் ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த சமூக நல்லிணக்கத்தினுடைய அவசியத்தை உணர்ந்துதான் இன்றைக்கு ஜமாத் உலமா தொடர்ந்து எல்லா பகுதிகளிலும் மீலாது விழாக்களை சமூக நல்லிணக்க விழாக்களாக நடத்தி கொண்டிருக்கின்றது. வட இந்தியாவிலே என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, அங்கே சமூக ஒற்றுமை எப்படி இருக்கின்றது, ஆட்சியாளர்கள் வாக்குகளை பெறுவதற்காக அங்கே எப்படி மக்களை பிரித்து ஒற்றுமையை கெடுத்து அதிலே குளிர்காய்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இரண்டு தினங்களுக்கு முன்பு கூட இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் சொல்கிறார், பேசுகின்ற போது இந்தியாவிலே இஸ்லாமியுடைய மக்கள் தொகை எண்ணிக்கை, இஸ்லாமியுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு ஊடுருவல் தான் காரணம் என்று சொல்லுகின்றார். ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை காக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர், நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு பொறுப்பேற்கக்கூடியவர், ஒற்றுமையை விதைப்பதற்கு பதிலாக பிரிவினையை ஏற்படுத்துகின்றார். அதற்கு உள்நோக்கம் இருக்கின்றது. சமீபத்திலே பீகார் மாநிலத்திலே தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இவர்கள் தேர்தல் நேரங்களிலெல்லாம் சிறுபான்மையினரையும் பெரும்பான்மையினரையும் பிரித்து அரசியல் செய்வதன் மூலமாகத்தான் பெரும்பான்மையுடைய வாக்குகளை ஒருங்கிணைக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையிலே செயல்படக்கூடியவர்கள். அதற்காக ஒற்றுமையை எல்லாம் கொளுத்தி குளிர்காய்வார்கள். அவர்களுக்கு சகோதரத்துவம், ஒற்றுமை தேவையில்லை, ஆட்சி தேவை, அதிகாரம் தேவை. அதற்காக எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர்கள். இப்படி ஒரு பொறுப்புமிக்க உள்துறை அமைச்சர் வாக்குகளை பெற வேண்டும், பெரும்பான்மையை ஒருமுகப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக எத்தகைய குற்றச்சாட்டையும் அவதூறுகளையும் சொல்லக்கூடிய ஒரு உள்துறை அமைச்சரை பெற்றிருப்பது நமக்கு துரதிருஷ்டம். அதுபோல உத்தரகாண்ட் மாநிலத்திலே மதரசா வாரியம் எல்லாம் கலைக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள்.
மதரசா வாரியங்களை எல்லாம் மாநில அரசினுடைய கட்டுப்பாடிலே எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இவர்களுக்கு மதரசா செயல்படக்கூடாது. ஏற்கனவே உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே மதரசாவிலே பயிலக்கூடிய மாணவர்களுடைய கல்வியை பொது கல்வியிலே பொது கல்வி நிலையங்களிலே கற்றது போல் எடுத்துக்கொள்ள முடியாது என்று அறிவித்து செயல்படக்கூடியவர்கள். இப்படி இந்தியாவினுடைய வட மாநிலங்களிலெல்லாம் ஒற்றுமை கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய நிலையிலே, இஸ்லாமியர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லாத நிலையிலே, இஸ்லாமியுடைய வழிபாட்டு தலங்கள் எல்லாம் தாக்கப்படுகக்கூடிய நிலையிலே, புதிதாக வழிபாட்டு தலங்களை உருவாக்குவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே, இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்களை கூட மராமத்து செய்ய முடியாமல் அங்கே வட மாநிலங்களிலே நாம் இந்தியாவில் தான் வாழ்கின்றோமா, ஒரு மதசார்பற்ற நாட்டிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்று சந்தேகப்படக்கூடிய அளவிலே, நாம் வருந்தக்கூடிய அளவிலே தான் இந்தியாவினுடைய வட மாநிலங்கள் இருக்கின்றது. தமிழகத்திலே நாம் இன்றைக்கு இப்படி ஒரு ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் இப்படி ஒரு நிலை வட மாநிலங்கள் இல்லை. அதை ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு ஏற்படுத்துகின்றார்கள். இது ஏதோ யதார்த்தமாக அங்கே ஒற்றுமை குலையவில்லை. ஒற்றுமையை குலைப்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அவர்கள் எப்போதும் இதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்தை பெற முடியும் என்று நம்பிக்கை உடையவர்கள். அப்படி அந்த நம்பிக்கை பேரிலே தேர்தல் நேரங்களிலே கலவரங்களை ஏற்படுத்துவதற்கு துணியக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே நாம் இன்றைக்கு எப்படிப்பட்ட ஒற்றுமையோடு வாழ்வது அவசியம் என்பதை உணர்ந்து, இங்கே உள்ள ஒரு ஒற்றுமை வடமாநிலத்திற்கு வர வேண்டும் என்கின்ற தேவையை உணர்ந்து, ஒரு ஒருவேளை கூட அங்கே இருக்கக்கூடிய அங்கே நிலவக்கூடிய ஒற்றுமையின்மை நம்முடைய இங்கே வந்துவிடக்கூடாது என்று நாமெல்லாம் நினைக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையாக நாம் செய்ய வேண்டியது இது போன்ற சமூக நல்லிணக்க கூட்டங்களை தொடர்ந்து நடத்த வேண்டும். இங்கே நம்முடைய தயானந்த சந்திரசேகர சுவாமிகள் வந்து உரையாற்றினார் என்று சொன்னால் எல்லா மதங்களிலும் ஒற்றுமையை பற்றி வலியுறுத்தியே தான் பேச முடியும். எல்லா மதங்களும் மனிதர்களை எப்படி ஒருவருக்கொருவர் சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும் என்பதை சொன்னதைத்தான் அவர்களால் இங்கே வந்து பேச முடியும்.
இப்படி அனைத்து மதங்களும் வலியுறுத்தக்கூடிய அந்த ஒற்றுமையை நாம் எல்லாம் பற்றி பிடித்து கொண்டு வாழ்ந்தோமே என்று சொன்னால் மதங்கள் நமக்கு சகோதரத்துவத்திற்கு தடையில்லை. அப்படி ஒருவருக்கொருவர் இஸ்லாம் வலியுறுத்துவதெல்லாம் ஒருவர் நாம் எப்படி ஒரு பொது சமூகத்தோடு ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதை இன்றைக்கு நேற்றல்ல ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாழ்ந்து வழிகாட்டி சென்றிருக்கின்றார்கள். ஒரு அண்டை வீட்டார் பசித்திருக்க நீ வயிறார உண்ணக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னால் அண்டை வீட்டார் இஸ்லாமியர் என்று சொல்லவில்லை. நாம் உதவிகள் செய்கின்ற போது மதத்தை பார்க்காமல் ஜாதியை பார்க்காமல் யார் பாதிக்கப்படுகின்றார்களோ அவர்களுக்கு உடனடியாக தேடி சென்று அந்த உதவிகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய யதார்த்த நிலை. இஸ்லாமியர்களுக்கு ஒரு நல்ல பெயர் இருக்குது என்று சொன்னால் இந்த உதவிகளை செய்வதன் மூலமாகத்தான். எங்கு பேரிடர் ஏற்பட்டாலும் சரி, யார் பாதிக்கப்பட்டாலும் சரி, உடனடியாக அங்கே ஓடி சென்று எல்லோரும் உதவிகள் செய்தாலும் அதிலே முதலிலே நிற்பது, முன்னிலையிலே இருப்பது இஸ்லாமியர்கள் என்ற ஒரு நற்பெயர் என்று சொன்னால் அது அந்த சேவையின் மூலமாகத்தான். அப்படிப்பட்ட சேவைகளை நாம் தொடர்ந்து ஒற்றுமையை குலைப்பதற்கு அவர்கள் வெறுப்பை விதைப்பதற்கு திட்டமிட்டு செயல்பட்டாலும் அதற்கு நாம் ஒற்றுமையின் மூலமாக சகோதரத்துவத்தின் மூலமாக பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படி நாமெல்லாம் ஒற்றுமையோடு இது போன்ற நிகழ்விலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வுகளை, மீளாது விழாக்களை சமய நல்லிணக்க விழாக்களாக தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று சொல்லி இது போன்ற ஒரு விழாவை சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்ட ஜமாத்துல் உலமாவினுடைய தலைவர் நம்முடைய அன்பிற்குரிய மீரான்கனி இம்தாதி அஜரத் அவர்களுக்கு, மீரான்கனி அஜரத் இந்த முறையில் கடந்த முறையும் நான் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்ற போது அறந்தாங்கி சட்டப்பேரவை தொகுதி முழுவதும் தேர்தல் பணியிலே ஈடுபட்டு முழுமையாக இந்த சமுதாயத்துடைய வாக்குகளை ஒருங்கிணைத்து அந்த வெற்றிக்காக பாடுபட்ட ஒரு அஜரத் நம்முடைய மாவட்டத்தினுடைய தலைவர், அதுபோல ஜமாத்துல் உலமாவுடைய நிர்வாகிகள். அப்படிப்பட்ட ஜமாத்துல் உலமா சபை தொடர்ந்து சமூக நல்லிணக்கத்திற்காக பல்வேறு பணிகளை செய்து வருகின்றார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை, நான் எப்போதும் சொல்லுவேன், எங்கும் சொல்லுவேன், ஒரு சமூக பொறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு பேரமைப்பாக செயல்படுகின்றது. ஏதோ உலமாக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு என்பதை தாண்டி எல்லா நேரங்களிலும் இந்த சமூகத்திற்கு ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதுபோல இங்கே நம்முடைய தாய் சபையினுடைய எங்களுடைய இந்திய யூனியன் முஸ்லீம் கூடிய மாவட்ட தலைவர் ஹாஜி அசரப் அலி உள்ளிட்ட அத்தனை நிர்வாகிகளும் வந்திருக்கின்றார்கள். நம்முடைய இழுப்பியனுடைய தலைவர் உள்ளிட்ட இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து சிறப்பான முறையிலே ஒருங்கிணைக்க நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறதோட நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. வாழ்த்துக்கள்.